ஃப்ரெண்ட்ஸ், துவரைக்கொட்டை ரசம் ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி வைக்கிறதுன்றதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக கடுகு சீரகம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயம். இது வந்து பார்த்திங்கன்னா துவரைக்கொட்டை வேக வச்ச தண்ணி. முதல் முறையாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தக்காளியை நம்ம எடுத்துப்போம். எடுத்து கொஞ்சமாக நம்ம பிழிஞ்சு விடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த துவரைக்கொட்டை ரசம் எப்படி வைக்கிறதுன்றது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த துவரைக்கொட்டை ரசம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அடுத்து கடுகு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து மிளகா போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். துவரைக்கொட்டை வேக வச்ச தண்ணியை அதில் நம்ம ஊற்றிடுவோம். உள்ளே வச்சு பாடுப்பேன். தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு எடுத்திருக்கேன், அது போட்டுக்கலாம். இது பயங்கர வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கரண்டியை ஒரு கொஞ்ச நேரம் அடுப்புக்கு அடியில் வச்சு ஹீட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ரசத்துக்கு. இந்த மாதிரி நல்லா கரண்டியை ஹீட் பண்ணி, ஓகே, கரண்டி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு, இப்போ குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் ஹெவியாக இருக்கும். அருமையாக பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, வாசனை அருமையாக வருது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.